ஹாய் டியர்ஸ், இது சண்டே மார்னிங் எடுத்த Minivlog. அன்னைக்கே வீடியோவை எடிட் பண்ணி மனசுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை செட் பண்ணி வீடியோவை போஸ்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் பிறந்த ஊர் காஞ்சிபுரம். அங்கே திருவிழா இருக்குன்னு கிளம்பி போயிருந்தோம். நேற்று அங்கே போயிட்டு வாய்ஸ் கொடுத்து போடலாம்னு பார்த்தேன். ஆனால் அங்கே திருவிழா களை கட்டி இருக்கிறதுனால ஊர் ஃபுல்லாக ஒரே மைக் செட்டு போட்டு இருந்தாங்க. ஸோ வாய்ஸ் கொடுக்க முடியல. இன்னைக்கு மதியம் தான் சென்னை வந்து ரீச் ஆனோம். சரி, ஒரு வீடியோவை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு இப்போ வாய்ஸ் கொடுத்து போஸ்ட் பண்ணுறேன். சண்டே மார்னிங் அப்பாக்கும் பிள்ளைக்கும் இட்லி செஞ்சுட்டு நைட்டு சாம்பார் இருந்தது, அதை வச்சுட்டேன். எனக்கு நைட்டு மீந்த இட்லியை உதிர்த்து உப்புமா செஞ்சுக்கிட்டேன். ஆர்வ கோளாறுல சுட சுட அள்ளி வாயில போட்டு நாக்க சுட்டுக்கிட்டேன். ஊருக்கு கிளம்பணுமேனு சமைச்ச பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு துணியை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, டிட்டர்ஜென்ட் லிக்விட் என்ன பிராண்ட் யூஸ் பண்றீங்கன்னு கேட்டாங்க. இது பிராண்டட் எல்லாம் கிடையாது, சிறு தொழில் பண்றவங்க வீட்லயே தயார் பண்றது. வீட்டில் இருக்கிற லேடிஸ் வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஃப்ரீ டைம்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். நம்மளால முடிஞ்ச ஹெல்ப். அவங்க ப்ராடக்டை வாங்கினா இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க.